பொண்ணு மாப்பிள்ளை வந்துட்டாங்களா? இது கார் சத்தம் கேட்குது. ஆர்த்தியெல்லாம் கரைச்சி ரெடியாக வச்சிருக்கியா இல்லையா?
ஐயோ எல்லாம் ரெடியா தான் இருக்கு. உங்களுக்கு தான் ஏன் தான் இவ்வளவு அவசரமா தெரியல. ஆ இதோ இந்தா இந்தா எடுத்துட்டு வரேன் எடுத்துட்டு வரேன் எடுத்துட்டு வரேன் எடுத்துட்டு வரேன். இருங்க எடுத்துட்டு வரேன்.
மணமகளே மருமகளே வா வா, உன் வலது காலை எடுத்து வைத்து வா வா. குணம் இருக்கும் குலமகளே வா வா, தமிழ் கோவில் வாசல் திறந்து வைத்தோம் வா வா.
மாப்பிள்ள என்ன பார்த்துட்டே இருக்கீங்க? ஆலதி தட்டில் ஒரு ஐநூறுரூவா நோட்டா எடுத்து போடுங்க. பரவாயில்லையே மாப்பிள்ள.
யார் யா ஏன்
யோ மாப்பிள்ள, நீ சரிதாயா. நீ உன் பசங்க பிள்ளைங்களெல்லாம் கஷ்டப்பட்டு படிக்க வச்சதை விட உன் தங்கச்சி இல்லைனாலும் உன் பையனை வந்து உன் தங்கச்சி பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்க நினச்ச பார்த்தியா? என் மனசில் நீ எங்கேயோ இருக்கையா. உன்னை நினச்சா எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்கியா.
அடுத்தது என்ன சாங்கியா?
என்னங்க புதுசா கேக்குறீங்க? அப்புறம் பொண்ணு மாப்பிள்ளைக்கு பாலும் பழம் கொடுக்கணும் இல்லையா?
சட்டு புட்டுன்னு ஆ வேதிய பாரு.
அட இருங்க, எனக்கு என்ன பத்து கையா இருக்குதா?
அப்புறம் சும்மா நின்றுக்கிட்டு என்ன அர்த்தம்?
ஒவ்வொரு பண்ணிட்டு தான் எனக்கு எடுத்துட்டு வரேன்.
போ போ படக்குன்னு வேலை. இப்போ
எடுத்துட்டு வாங்க, எடுத்துட்டு வாங்க. அந்த குடத்து வெள்ளி குடமாக பார்த்து எடுத்துட்டு வாங்க. ரெண்டு மோதிரத்தை போட்டு பொண்ணு மாப்பிள்ளைய வந்து மோதிரத்தை எடுக்க விடுவோம்.
ஏய்யா வக்காளிகளா இன்னும் அதை விடலையா?
இப்போ என்னதான் பழைய காலம் மாறி புது காலம் வந்தாலும் நம்ம பாரம்பரியத்தை எப்பவும் நம்ம விடக்கூடாது.
ஆ அட போங்க போங்க, பாரம்பரியம் எல்லாம் என் எந்த ரேஞ்சில் போயிட்டு இருக்குது, இன்னும் போய் பாரம்பரியம்ட்டு.
அப்படிலாம் சொல்லக்கூடாது மாப்பிள்ள.
ஆ சரி சரி பிள்ளைய
அடுத்தது என்ன? எப்பவும் போல
அதான் சொல்லிவிட்டீங்களா, அப்புறம் என்ன பண்ணுறது? அடுத்த வேலையை பாரு.
எடுத்துட்டு வாங்க, எடுத்துட்டு வாங்க உள்ள.
போப்பா போப்பா தம்பி, போய் எடுத்துக்கிட்டோம்.
அப்பா மோதிரம் உள்ள போட்டிங்களாப்பா?
போடுறேன்.
கீழே கீழே வைங்க.
என்ன பண்ணும்?
கையை உள்ள விட்டு எடுமா.
கையை உள்ள விட்டு மோதிரம் எடுக்கணும். பாத்துமா, மாப்பிள்ளை விட மாட்டான், எடுத்துரு.
உடனே தண்ணி சாத்திராதீங்க.
ஏய் என்ன டே மானத்தை வாங்காதடா டேய். ஏய்
பாத்தீங்களா?
ரைட்டு, இன்னொரு சாய்ஸ், இன்னொரு சாய்ஸ்.
பாத்துக்கலாம் பார்க்கலாம், இன்னொரு இருக்குல்ல. அம்மா இந்த தடவை எடுத்துருமா.
ஓ வாங்கதான் ஐயா, ஏயா வச்சு கிடக்குறீங்க?
அண்ணியாரு, ஆ உங்க பப்பு கொண்டு வேகாது.
என்ன மாதிரி ரெண்டு தடவை இந்த மாதிரி ஆகிப்போச்சு
சித்தப்பா, அவர் என் கையை இறுக்கி பிடிச்சிட்டு விட மாட்டேங்கிறாரு.
தெரியுமா? நம்ம எப்போ பாரு நம்ம இந்த முத்துராங்கோட போட்டு முத்துராங்கூட்டத்தில் பொண்ணு எடுத்தாலே இப்படி தான்.
ஓ
எப்போ பாரு நம்மளை வந்து இந்த மாதிரி ஆண் ஆதிக்கமே தான் பண்ணிட்டு இருக்காங்க.
ஓ மாப்பிள்ள அப்படியே குத்தி போடுவோம் உன்னைய, பார்த்துக்க.
என்ன தங்கச்சி, நான் சொல்கிறது சரிதானம்மா?
அண்ணே, நூத்துல ஒரு வார்த்தை கரெக்டா சொன்னீங்க.
இருக்கட்டும் இருக்கட்டும், பேசிக்கிறேன்.
ம், ம், ம்.
இன்னைக்கு தான் இருப்பாங்க, நாளையிலேருந்து ஒருத்தர் இருக்க மாட்டாங்க, நம்ம ரெண்டு பேர் தான் இருப்போம்.
ஆ
அதை வச்சுக்கிறோம்.
சரி சரி சரிங்க.
சரி, அடுத்தது என்ன?
ஆ, அப்புறம் என்ன ஆக வேண்டியது மற்ற வேலையை பார்ப்போமா?
சரி பாரு, நான் மண்டபத்துக்கு கணக்கு முடிக்க வேண்டியது இருக்குது.
சரி.
நானும் சின்னவனும் போய் கணக்கு முடிச்சு போட்டு வந்துடுறேன்.
ஆ ஆ சரிங்க.
ஆ பார்த்து எல்லாம் சா சாப்பாடு ரெடி பண்ணி கொடு.
ம் சரி சரி, நீங்க ரெண்டு பேரும் உள்ள போங்க.